ஆட்டு ஈரல் இந்த மாதிரி சமைச்சோன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். நீச்சு வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. ஈரல் மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணீர் ரெண்டு கிளாஸ் தண்ணீர் விட்டு இட்லி தட்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் தடவி நல்லா இது மாதிரி பூசி விட்டுடணும். மேல் தட்டு மட்டும் வச்சாலே போதும். இன்றைக்கி நான் அரை கிலோ ஈரல் வச்சு தான் பண்ண போகிறேன். அரை கிலோ ஈரல், ரெண்டு மண்ணீரல் வச்சுருக்கேன். ஈரலை கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு தடவை மட்டும் தண்ணியில் அலசிட்டு இட்லி தட்டில் வச்சு சரியாக பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா ஈரல் நல்லா இது மாதிரி வெந்திருக்கும். இதில் இருக்க அந்த மண்ணீரலை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதோட தோலை எடுக்கணும். பேனில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காயம் தக்காளி விழுது, கொஞ்சமாக மஞ்சள் தூள், சுவைக்கு ஏற்ப உப்பு, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். கருவேப்பிலையை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கணும். உப்பு காரம் நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்க காரம் வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். ஏன்னா இது குழந்தைங்களும் சாப்பிடணும், அதனால் கொஞ்சம் மைல்டாகவே காரம் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி லேசாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க அந்த ஈரலையும் இது கூட சேர்த்து அந்த வேக வச்ச தண்ணியும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணியை வீணாக்க வேண்டாம். அதை கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்து சூப்பு மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா அந்த தண்ணியை மறுபடியும் இதுலேயே ஊற்றி வேக விட்டுடலாம். தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணீர் சேர்த்தா போதும், நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா மறுபடியும் ரொம்ப நேரம் வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த கால் மணி நேரம் வெந்ததுலேயே இது நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். கடைசியாக இதில் நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து தண்ணி நல்லா வத்தின பிறகு நமக்கு தொக்காவோ இல்லை ட்ரையாவோ எப்படி வேணுமோ அதை மாதிரி பதத்தில் எடுத்துடலாம். நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.